கோழி முட்டைக்கு என்ன பலமோ அதை விட கொஞ்சம் பலம் அதிகம் மண்டைக்கு, அவ்வளோதான். அடிப்பட்ட உடனே உடனே அடி வாங்கிறது, எலும்பாக இருந்தால் ஸ்க்ரூ கிரு வச்சுக்கலாம், இல்லை சதையாக இருந்தால் ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் சர்ஜரி ஏதாவது பண்ணி சரி பண்ணலாம். இது எதுவுமே தொட முடியாத ஐட்டம் வந்து மூளை. இந்த மூளையில் வந்து ரத்த கசிவு அடிபட்ட உடனே வந்த உடனே அதனுடைய வேலையே வந்து உங்கள் இயக்கங்களை பாதிக்கிறது தான்.
ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு இயக்கம் இருக்குது. எந்த பகுதி அடிபடுதோ அந்த பக்கம் லெஃப்ட் சைடு அடி வாங்கினா ரைட் சைடு கையுங்கால் விழுந்துடுது, ரைட் சைடு அடி வாங்கினா லெஃப்ட் சைடு விழுந்துடுது. இந்த மாதிரி ரொம்ப ஒரு அரிய பகுதியான அந்த தலை, அதுக்குள்ளே மிக மிக முக்கியமானது மூளை. நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிலே இருந்தாலும் சரி, உங்கள் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இன்னையிலிருந்து நான் சொல்கிறத நீங்கள் கட்டாயமாக நீங்கள் பண்ணியே. ஸோ இன்றிலிருந்து என்னுடைய வேண்டுகோள், நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் உங்கள் நண்பர்களும் யாராக இருந்தாலும் இதை வந்து கண்டிஷன் பண்ணுங்க. நீங்கள் எப்போ டிரைவிங் சீட்டில் ஏறி உட்காந்தீங்களோ திருப்பி மற்ற எண்ணங்கள் எல்லாமே உங்களை விட்டு போயிடணும். சேஃப் டிரைவிங் மட்டும்தான் மனசில் இருக்கணும். முக்கியமாக பழனிசாமி மாதிரி ஆளுக்கெல்லாம் சொல்கிறேன், பல்வேறு வேலைகளை மண்டையில் போட்டுக்கிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த டிரைவிங் டைமில் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் எந்த நேரத்தையும் எடுக்க வேணாம். எங்கே கிளம்புறோம், எங்கே போய் சேரணுங்கிறது மட்டும்தான் முடிவு இருக்கணும் மொழியை. அந்த நேரத்தில் மற்ற எண்ணங்கள் எதுவும் வரக்கூடாது. ஃபோன் அட்டன் பண்ணுறது, ஃபோன் பண்ணலாமான்னு நினைக்கிறது, அவசரம் போகிறதுக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாமா அப்படின்னா ஓரமாக நிறுத்திட்டு அந்த ஃபோனெல்லாம் பேசி முடிச்சுட்டு வண்டி ஓட்டலாம். இது ரெண்டையுமே சேர்த்து பண்ணக்கூடாது.
இது ஒரு சேவை அமைப்பு என்பதையும் தொண்டு செய்வதற்கே இணைந்துள்ளோம் என்பதையும் மறவாமல் வரவு செலவுகளில் நாணயமாகவும் அரசியல் உத்திகளை பாரபட்சம் பார்ப்பதையும் தற்பெருமை கொள்வதையும் தவிர்ப்பேன். தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினையாமலும் தன்முனைப்பு அற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் சக அறப்பணியாளர்களோடு குழு உணர்வுடன் பணியாற்றுவேன்.
வினை பகை என்ற இரண்டின் எச்சம் தீயெச்சம் போல தெரும் என்று சொல்கிறார். வினையில் வெற்றி பெறவில்லை என்றால் வாழ்வை முழுமை பெறாது. வினையில் வெற்றி பெறுவதற்கு 5 விஷயங்களை நம்ம ஆய்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் பணமாக இருக்கலாம், திறனாக இருக்கலாம். ஆனால் பொருள் இருந்தாலும் கூட கருவி காலத்துக்கு தகுந்த மாதிரி கருவியினுடைய மாற்றங்கள் நுட்பமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த கருவியினுடைய நுட்பத்தையும் நாம் தெரிந்து கொண்டு நம்ம செயல்படணும். அதே போல் காலம், காலம் என்பது இறைவனுக்கு சமம் என்று சொல்கிறார். தக்க காலத்தில் எந்த நேரத்தில் நம்ம எப்படி குறித்த நேரத்தில் நம்ம நிகழ்வு தொடங்குறோமோ அதுபோல் எந்த செயலும் தக்க நேரத்தில் தொடங்க வேண்டும் என்பது வள்ளுவருடைய கோட்பாடு. அடுத்து திட்டமிடல். வினை என்பது எப்படிலாம் ஒரு வினை செயல்படுத்தணும், அது எப்படி செஞ்சால் வெற்றி அடையும் அப்படின்ட்டு திட்டமிடல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். அதை காட்டில் ரொம்ப முக்கியம் இடம். பொருள், கருவி, காலம், வினை இந்த நான்கும் சரியாக இருந்தும் இடம் சரியாக அமையவில்லை என்றால் அதில் நம்ம வெற்றி பெற முடியாதுன்றார். அதனால் இந்த 5 விஷயங்களை கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம்.
1ஆம் கிளாஸ்லேருந்து 4ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு செஷன். அது ஒரு அரை மணி நேரம் குழந்தைகளுக்கு வந்து பறவைகள் பற்றியுமே மரம் வளர்க்குறத பற்றியுமே சொன்னால் 4, 5, 6 கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்தோம். முகூர்த்த கால்னு என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன, எப்போ நம்ம மரம் வைக்கலாம், அப்பா அம்மாவோட திருமண நாளுக்கு வைக்கலாம், உங்கள் பிறந்த நாளுக்கு வைக்கலாம், ஃப்ரீ இது சுதந்திர தினம் வைக்கலாம், குடியரசு தின நாளுக்கு வைக்கலாங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வந்து அந்த பள்ளிக்கு கொடுத்துட்டு வந்தோம்.
இப்போ மரங்களை எல்லோரும் நேசிக்கிறோம், தாவரங்களை நேசிக்கிறோம். அவை நம்மை நேசிக்கிறதா? இது ஒரு கேள்வி. இதற்கு ஒரு ஆராய்ச்சி பதிலாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு நாட்டிலே அது எந்த நாடு என்று எனக்கு மறந்துவிட்டது. ஒரு மனிதர் தனது வீட்டைச் சுற்றிலும் நல்ல நல்ல மரங்களை வளர்த்து, தாவரங்களை வளர்த்து அவற்றை அன்போடு நேசித்து வளர்க்கிறார். அவரை வைத்து அந்த ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த மனிதர் அதுவரை விமானத்தில் பயணம் செய்ததில்லை. அந்த மனிதரை விமானத்தில் அழைத்துச் செல்கிறோம் என்று கூறி அந்த தாவரங்களுக்கும் மரங்கள் செடி கொடிகளுக்கெல்லாம் ஒரு கருவி, நமக்கு எப்படி இந்த ECG EC அப்படி எல்லாம் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கருவியை பொருத்தி அந்த மனிதரை விமானத்திலே அழைத்துச் செல்கிறார். முதல் முதல்ல விமானத்தில் போகிறவங்களுக்கு அது டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு உணர்வு இருக்கும். அது எந்த மாதிரி உணர்வுனா ஒரு மரண பயம். முதல் முதல் விமானத்தில் போகிறவங்களுக்கு விமானம் தரையிலிருந்து உயரும்போது மனதில் ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த நேரத்தை சரியாக குறித்து கொண்டு இங்கு வந்து அந்த நேரத்திலே பார்க்கும்போது அந்த தாவரங்கள் எல்லாமே ஒரு அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த அளவு மரங்கள் உயிர் தொடர்பு நம்மோடு வைத்திருக்கிறது.
நம்ம vanam ஃபவுண்டேஷன் மூலிமா ஆமத்தம்பாளையத்தில் முதல் முதல் அடிகளார் இதில் போய் ஒரு 7 ஏக்கராவில் மரம் வச்சுதுங்க. அது நல்லா இருக்குது. அதுக்கு வந்து சொட்டு நீர், அதில் மழை தண்ணி பாறைக்குழியில் இருந்து அதில் எடுத்து பண்ணிகிட்ருக்குதுங்க. அதில் இப்போ கொஞ்சம் போன வருஷம் தண்ணி பற்றாக்குறையினால போரும் போட்டு அதுலேருந்து தண்ணி நல்லா பாஞ்சிட்ருக்குது. இதுக்கு ஒரு vanam ஃபவுண்டேஷனுக்கு நம்ம எல்லாமே நன்றி.
அயோத்தியில் அவ்வளோ சுத்தமாக இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து தான் அந்த பணியெலாம் நிறைவு பெறும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் மோடி வந்து கான்ஸ்கிரேஷன் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சிறப்பாக பண்ணிட்டார். டெய்லி கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி பேர் வந்து போயிட்டுருக்காங்க. ரொம்ப சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்காங்க.
ஸோ நமக்கு இப்போ பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கழிவுகள். ஸோ நார்மலாக வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேலாண்மை பண்ணாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா சிட்டிஸ்லேயுமே நம்ம வந்து டம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஸோ இது இன்னைக்கு வந்து நம்ம கொண்டு போய் என் வீட்டிலேருந்து வெளியில் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு என்னோடய வேலை முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு இதே கழிவுகள் தான் நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து நிலத்துலேருந்து எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு நம்மக்கிட்ட எல்லாமே இல்லாமல் போச்சு. ஸோ இதை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம vanam கூட சேர்ந்து இப்போ வேலை செய்யலான்னு ஸ்டார்ட் பண்ணோம்.
விருதுநகரில் வந்து இதயம் நல்லெண்ணையுடைய மருமகள்ங்க அமிர்தவல்லி அண்டு அவங்களோட மாமியா 2 பேரும் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 10 லட்சம் டன் குப்பை வந்து விருதுநகர் டம்ப் ஆகாமல் எடுத்து தனித்தனியாக பிரித்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
இது வந்து அந்த இயக்குனர் மட்டும் போக வேண்டியதில்லை, ஒவ்வொருத்தரும் நம்ம கண்டிப்பாக போகணும். ஏன்னா இது ஒரு இயக்குனர்னால அது பண்ண முடியாது. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் நம்ம முன்னெடுத்தோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்குங்க. நிறைய இப்போ நம்ம வனமெல்லாம் சேர்ந்து ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இது ஒரு வாய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பேசிட்டு எல்லாம் ஒரு குடும்பமாக போகிறக்கு ஒரு வாய்ப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்குங்க. காலையில் அங்கே.
நம்ம சமீரன்னு சொல்லி கோயம்புத்தூர் கலெக்டர், இப்போ அவர் தான் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய எம்டியாக இருக்காங்க. அப்புறம் அவங்ககிட்ட பேசி நீங்கள் வனாலயத்துக்கு, vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் தாராளமாக எந்த விதமான கண்டிஷன் போடாமல் நீங்கள் வாட்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. அப்புறம் நான் அவரும் எம்டிஎம்ஐ பார்த்து நம்மளுடைய அந்த புக்ஸு, நம்மளுடைய என்னென்ன டாக்குமெண்ட்டுங்கிறதெல்லாம் அவர்கிட்ட நேரடியாக சந்தித்து அவர்கிட்ட விஷயத்தை கொடுத்தேன். உடனே அவங்க இங்கே சிஇ கூப்பிட்டு ஏன் இப்போ பெண்டிங் வைக்கிறீங்க, இமீடியட்டாக உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுங்கன்னு சொல்லி இப்போ அவங்க சைடில் எல்லா ஒர்க்கும் நம்ம டாட் போர்டுக்கு உண்டான அந்த அவங்க சில ப்ரொசீஜர்லாம் கொடுத்தாங்க. அது எல்லாமே இந்த 2 மாதத்தில் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி இப்போ அவங்க சைடில் நாளைக்கே தண்ணி கொடுக்குற அளவுக்கு இப்போது ஒர்க்கு முடித்து வச்சுருக்கு. நம்ம சைடில் ஒரு சின்ன ஃபைன் டியூன் பண்ண வேண்டியது இருக்குது. அது இன்றைக்கி நாளைக்கு மட்டும் அந்த ஒர்க்கு இருக்குது. அது முடிச்சிட்டோம்னா அந்த வாரத்துலேயே நமக்கு அத்திக்கடவு தண்ணி தினமும் 10,000 லிட்டருங்க கொடுக்கறதுக்கு உண்டான ஆர்டர் வந்து ரெடியாக இருக்குது. அந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செயல் தலைவர் என்ன சொன்ன மாதிரி பைக்கு ஓட்டுறவங்க ரொம்ப முக்கியமாக பார்க்குறது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பைக்கு வாங்குறாங்க, வாங்கினோடனே முதல்ல போய் சாமி கும்பிட்றாங்களோ இல்லையோ சைடு கண்ணாடியை கழட்டிடுவாங்க. சைடு கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு தான் வந்து பைக்கே ஓட்டுறாங்க. நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே பார்த்தோன்னே சொல்கிறது வண்டியில் சைடு கிளாஸ் மாட்டுப்பா, ஹெல்மெட்டு நீங்கள் சொன்ன மாதிரி யாருமே மாட்டுறதில்ல. நான் எங்கள் கம்பெனியில் உள்ளவங்க எல்லாருக்குமே சொல்கிறது வெளியில் போனால் கண்டிப்பாக ஹெல்மெட் மாட்டி லாக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
நான் வந்து கொஞ்சம் ஹெல்மெட் போட்டால் எனக்கு கொஞ்சம் அலர்ஜிமாக இருந்தது. இருந்தாலும் அவர் சொன்ன கருத்தை சிரமேற்கொண்டு இன்று முதல் ஹெல்மெட் போட்டு லாக்கும் பண்ணிடுறேன், உறுதியளிச்சிட்றேன். என்னை சார்ந்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த செய்தியை வலியுறுத்தி அனைவரையும் தலைக்கவசம் அணிவதற்கு சொல்கிறேன்.
இன்று நமக்கெல்லாம் சேஃப்டி ஃபஸ்ட், அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வையும் அவசியத்தையும் சொல்லி அமர்ந்திருக்கும் நமது அமைப்பின் செயல் தலைவர் அவர்களுக்கு 75 ஆண்டு நிறைவு செய்து திருத்தணி முருகனுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து அதை அடையாளமாக நம் முன்னே அமர்ந்திருக்கும் செயல் தலைவர் அவர்களுக்கு நமது vanam அமைப்பின் சார்பிலே வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து கொண்டு வாழ்.
75 ஆண்டுகள் நிறைவு செய்வது என்பது அது இறைவனுடைய அருள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு vanam அமைப்பின் சார்பிலே வேண்டுகோளை விடுக்கிறோம். உங்கள் பெயரை சொல்லும் விதமாக ஒரு 7500 பனை மரங்கள் ரெடியாக இருக்குது. நம்ம எங்கே வாய்ப்பு இருக்குதோ அங்கே வச்சிடலாம். இது சென்ற ஆண்டு நமது வாழ்க வளமுடன் அமைப்பினுடைய தலைவர் SKM அவர்களுக்கு 8000 மரக்கன்றுகள் நட்டு அதை ஆவணப்படுத்தி கல்வெட்டும் செய்து வைத்திருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் ஆவணப்படுத்தணும், டாக்குமெண்ட். அதெல்லாம் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்குவதற்கு அது எல்லாமே டாக்குமெண்ட்டாக இருந்தது. சும்மா கொடுக்கல. பத்மபூஷன் என்பது அது பாரத ரத்னாவுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது. அதனால் நீங்களும் அப்படிப்பட்ட விருதுகளை வாங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை வாழ்த்தி, நீங்களும் மரங்களை நட்டு சரித்திரத்திலே இடம்பெற வேண்டும் என்று vanam அமைப்பின் சார்பிலே கேட்டுக்கொண்டு, இப்போது vanam அமைப்பிலே 5 கொள்கைகள். அதிலே ஒரு கொள்கை கழிவுகளை வளமாக்குதல். அதற்கு சரியான நபர்களை நியமித்து நியமித்து பார்த்தோம். சரியாக இதுவரை வரவில்லை. 10 ஆண்டுகள் கழித்து இயற்கை என்னை அனுப்பி வைத்த ஒரு இளைஞர் தான் சந்திரசேகர். அவர் இன்று நமக்கு அறம் காவலராகி அந்த பொறுப்பை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் நம்மை எல்லாம் அழைக்கிறார். 31 சனிக்கிழமை. இது மிக அவசியம், vanam அமைப்பினுடைய கொள்கைகளிலே ஒன்று. அப்போ நம்ம எல்லாரும் போகணும், இந்த செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லணும். அங்கே எப்படி ஒரு சக்ஸஸ் மாடல் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஆண்டாண்டு காலமாக அங்கே நடத்திட்டுருக்கிறாருங்கிறதையும் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் பழனிசாமி அவர்கள் விரிவாக சொன்னார்கள். அதை நேரில் கண்டு நம்மளும் இங்கே ஒரு சின்ன மினியேச்சர் ஒன்று பண்ணி ஒரு வீதியை முதல்ல எடுக்கலாங்கிறத என்னுடைய இது. ஒரு வீதியை நம்ம vanam அமைப்பின் சார்பிலே அந்த வீதியை நாம் தத்தெடுத்து அந்த மக்களுக்கு முதலில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எஜுகேஷன் பண்ணி அந்த வீதியை சுத்தமாக வச்சுக்கிறது, அப்புறம் அதையே அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறது, இதுதான் நம்முடைய திட்டமாக இருக்கிறது. அதை சந்திரசேகர் அவர்கள் நாம் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்.
நம்ம சரியாக 5 மணிக்கு நம்ம கிளம்புறோம். எல்லாம் பார்த்துட்டு அன்று இரவே நாம் திரும்பி வர்றோம். எல்லாரும் அதுக்கு கூட வரணும். அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாதான் அவர் மோட்டிவேட்.